ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது RUN TO RIDE. நான் வெங்கடேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொண்டாரங்கி மலை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம கிளம்பி வந்துட்ருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். எப்போவுமே அந்த ரோடு அதை பற்றிலாம் நம்ம நிறைய நம்ம வீடியோவில் சொல்லிட்டோம். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கும் நம்மளுக்கு 10 கிலோமீட்டர்ஸ் முன்ன தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் லாக் பண்ணுறேன். ஆனால் அந்த இடம் சூப்பராக இருக்குங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:57 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 6 மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வியூலாம் செம்ம அழகாக இருக்குங்க. மித்தபடி இந்த மலையை இங்கேருந்து பார்க்க செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆன்மீகத்தை பற்றி நான் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. இதுக்குள்ள அந்த மலையோட பிரம்மாண்டத்தை நம்ம இங்கேருந்து பார்த்தாவே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிவனோட தலை முடி மாரி இருக்கு பாருங்க, அந்த கொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலையை பற்றி உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆன்மீகத்தை பற்றி நான் நிறைய உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குங்க இடம்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொண்டாரங்கி மலைக்கிட்ட தான் வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதான். இங்கே பாருங்கள், இப்போ தான் அதை கட்டிகிட்ருக்காங்க, பார்க்கிங் ஏரியான்னு நினைக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா விநாயகரை ஃபஸ்ட்டு நம்ம கும்பிடணும். இதுதான் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இங்கே தான் நம்ம மலையை ஸ்டார்ட் பண்ண ஏறுறதுக்கு இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது இங்கே முக்கிய அறிவிப்பு போட்டிருக்கு பார்த்தீங்களா. மேக்ஸிமம் இங்கே வந்து ஷூவோ செப்பல்ஸோ மேக்ஸிமம் போடக்கூடாது, வெறும் காலோட தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே ஷூ செப்பல்ஸ் எல்லாமே போடாதீங்க. ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கொண்டாரங்கி மலை கிட்ட தான் வந்திருக்கோம். இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி. இந்த 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏற டைம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு 2 ஹவருக்கு முன்னே வெயில் வந்துடும். அதனால் இந்த டைம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரன் டு ரைட். நான் வெங்கடேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொண்டாரங்கி மலைக்கு தான் வந்திருக்கோம். கீழே சிவனை கும்பிட்டாச்சு, மேலேயும் சிவனை பக்கம் தான் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 o'clock ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மலை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே தான் போக போகிறோம், வாங்க போகலாம். நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்களா, படிக்கட்டலாம் அங்கே தான் போகணும் இப்போ நம்ம. இந்த கோயிலை பற்றி சிறப்பை பற்றி நிறைய வரலாறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கொடை இருந்த கோயிலுன்றாங்க. இதேமாரி தான் நம்ம கோயில்பட்டியில் கழுகுமலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலும் அப்படி தான். ஓம் நம சிவாய. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கல் நிறைய இதுமாரி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல் எதுக்காண்டி அடுக்கி வச்சுருக்காங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு வீடாவது கட்ட முடியாதா, அதனால் வந்து சாமியை வேண்டிட்டு தான் அந்த கல்லை அடுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கீழே பாருங்கள், வியூ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு மலை, சுற்றி மலை தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல. வாங்க அப்படியே மேலே ஏறலாம். ஓம் நம சிவாய.
இந்த மாதிரி கோயிலுக்கு வர்றதுக்கு எவ்வளோ தடங்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சா வந்துட முடியாது, அவர் வர வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், செடி பாருங்கள், கருகி போயிருக்கு வெயிலுக்கு. என்ன செடி தெரில, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருகி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அங்கங்கே பாறைகள் தான் இருக்குது. யார் வேணால் ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ் மலையை. இது மலையே சூப்பராக இருக்குது. பாதம்லாம் கரடை முடலாம் கிடையாது, கிளியராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மலை ஹைட்டு பார்த்த வண்டி இது பண்ணிடாதீங்க, நல்லாயிருக்கு இடம், நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஒயிட் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா, நல்ல உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடந்து வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த ஒயிட் பெயிண்ட் மேலே காலை வச்சிங்கன்னா சூடு கொஞ்சம் கம்மியாக ஃபீல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு இடம், நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், இந்த மலை மேலே யார் வேணால் ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க, குழந்தைங்க அப்படிலாம் கிடையாது, யார் வேணால் ஏறலாம் அந்த மலையில். நல்லா இடத்த நல்லா பராமரிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்கும். இப்போ தான் படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட்டாக ஏறிட்டு இருக்கோம் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், இவ்வளோ காஞ்சி போனாலும் நம்ம ஆளுங்க என்ன வேலையை பார்த்துருக்காங்க பாருங்கள். சரியான இடம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம்.
நம்ம வர சொல்ல பார்த்தீங்கன்னா வெயிலில் மாட்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 1 மணிக்கு நேற்று கிளம்பணும். அது பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அங்கங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி தான் வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு தான் அவங்கள வந்து மலை ஏற விடுவாங்க. ஈவினிங் வந்து 4 மணியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வியூ பாருங்கள். அங்கே போனோம். இப்போ நம்ம சிவன் மேலே தான் இருக்கார். இந்த லாஸ்ட் போனோம் நம்ம. சூப்பராக இருக்குங்க, அமைதியாக. நம்ம வந்த பாதை இது பின்னால். கொஞ்சம் 2 செகண்ட் வண்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இடம் செம்மையாக இருக்குது. ஆனால் இந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பெயிண்ட் பண்ணதை பார்த்தே நீங்கள் போனால், ஏன்னா 2 இடத்துல வந்து வழி அங்கே பிரிஞ்சிரும். நீங்கள் எது இருந்தாலும் அந்த பெயிண்ட்டை வச்சு நீங்கள் அழகாக போயிடலாம். அதேமாரி வெயில் ஓவர் அடிக்குது பார்த்தீங்களா, அப்போ கூட அந்த பெயிண்டில் நீங்கள் கால் வச்சுன்னா உங்களுக்கு ஹீட்டு வந்து கம்மியாக தெரியும். அதனால் பரவாயில்ல, நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யார் வேணால் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இடம் அந்தளவுக்கு வந்து சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. கீழே கூட ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பைக் பார்க்கிங்லேருந்து எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிவனோட ஆசீர்வாதம் இருந்தால் யார் வேணால் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவர் நினைக்கணும், அவர் நினச்சாதான் நம்ம இங்கே வர முடியும். எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போகலான்னு இந்த மலைக்கு வர முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பர்வத மலையெல்லாம் போயிருக்கோம். இந்த மலையை ஏறி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மலையை பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சிவன் கொண்ட மாரி இருக்கு பாருங்களா, செம்மையாக இருக்குங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வேறு லெவல். வாங்க அப்படி மேலே ஏறலாம். ஓம் நம சிவாய. ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 6 மணிக்கு நீங்கள் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு 7:30க்கெலாம் மேலே போயிடலாம். இல்லை 1 மணி நேரத்தில் கூட ஏறிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெயிலுக்கு முன்னே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஏறத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இறங்க சொல்ல வெயில் அடித்தா கூட பிரச்சனை இல்லை. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்புறம் வெயில் அடிச்சதுன்னா கொஞ்சம் எனர்ஜி உடம்புலேருந்து கம்மியாயிரும். ஆக்சுவலாக எப்படி இருந்தாலும் அந்த பவர்னஸ் கண்டிப்பாக போக தான் செய்யும். மற்றபடிலாம் செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக அந்த காற்றலையே இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக அதான் இருக்குது. ஆனால் இந்த மலையை சுற்றி ஃபுல்லாக மலை தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது. ஓம் நம சிவாய. இது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வீடியோவில் பார்த்துருந்தேன். வயசானவங்களாம் ஏறது கொஞ்சம் கஷ்டம் மாரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் ஒரே விஷயம், வயசானவங்க நான் இப்போ போக சொல்ல பார்த்தீங்கன்னா வயசானவங்க நிறைய பேர் போயிருக்காங்க. அதனால் யார் வேணால் ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் வயசானவங்க இருந்தாலும், ஆனால் வயசானவங்க வந்தீங்கன்னா நீங்கள் பொறுமையாக ஏறுங்க. அங்கங்கே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நீங்கள் ஏறுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நான் ஸ்டாப்பாக ஏற வேண்டாம், நம்மளே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் ஏறிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரதுக்கு நான் ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வரவே முடியல. சிவன் இப்போ தான் நினச்சாரு போல் இருக்கு. போகலாம், மேலே எப்படி தான் இருக்குன்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்ம எல்லா மலையும் ஏறி இருக்கோம், ஆனால் எல்லா மலையும் ஒரே மலை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு மலையிலையும் ஒரு ஒரு மாதிரி நம்ம அனுபவம் கிடைக்கும். சிவன் மலையை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். அல்லாத யாரும் அந்த சைடில் போயிட்டு கீழே சறுக்கி விழுகிற மாரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புடிமானம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்தீங்கன்னா சேஃபாக வாங்க, சேஃபாக பத்திரமா எல்லாம் வீட்டுக்கு போங்க, அவ்வளோதான். ஏன்னா அந்த கம்பி வந்து ஒரு வயசானவர் தான் இன்னி வரையும் அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காராம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்ம வந்த பாதை. இது வரையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செடி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செடியெலாம் கிடையாது, ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும். நம்ம இப்படி தான் ஏறுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இந்த படியில் போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காண்டி சொல்கிறேன்னா சேஃப் நம்மளுக்கு மெயின், ஓகேங்களா? ஏன்னா அந்த சேஃப்டிக்காண்டி தான் அந்த கம்பியை போட்டிருக்காங்க. நீங்கள் பரவாயில்ல கம்பி இருக்கட்டும் இப்படிலாம் போகணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வரலாம். டக்குன்னு இந்த பாறை இருக்கும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு இந்த பாறை மேலே ஏறி அப்படி போகலான்னு. ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா எல்லாமே ஜஸ்ட்டு அந்த இடத்துல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் யார் வந்தாலும் இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கல அந்த வழியாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். சேஃப் நம்மளுக்கு மெயினாக வேணும். இப்போ பார்த்தீங்களா பழைய படி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்போனா அந்த காலத்தில் அவங்க எவ்வளோ ஒரு டஃப்பு கொடுத்து போயிருப்பாங்க பாருங்கள். பிடிப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த அளவுக்கு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சிட்டு ஏற மாதிரி இருக்குது, அப்போல்லாம் அது கிடையவே கிடையாது. வாவ், இங்கே வந்து வியூ சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா நம்ம அங்கே வந்திருக்கோம். அங்கேருந்து இப்போ தான் கால்வாசி ஏறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உச்சியில் போயிட்டு மேலே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிவனை பார்க்கணும், அந்த ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஓம் நம சிவாய. இங்கே பார்த்தீங்களா அங்கங்கே சின்ன ஒரு குகமே இருக்கு. ஆனால் குகைலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குது? இது குகைலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மேலே இதேமாரி குகை ஒன்று இருக்குது. இங்கே நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டிங்க போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். காரு அப்புறம் கேன் எல்லாமே இங்கே தான் இருக்குது. மேக்ஸிமம் குப்பையை நீங்கள் சாப்பிட்ற பொருள் எதாக இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டுருங்க. அவங்க சுத்தமாக வச்சுருக்காங்க. மேலே பாருங்க, கேனெல்லாம் எங்கே தூக்கி போட்டு வச்சுருக்காங்கன்னு. அதில் வந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு கீழே எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே பாருங்கள். இதுலேயும் நம்ம கால்வாசி தான் ஏறி இருக்கோம். இனிமேல் தான் நம்மளுக்கு அட்வென்ச்சர் காத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா காற்று அடிச்சுட்டே இருக்குது. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே கீழே தான். யார் வந்தீங்கனாலும் சேஃபாக வாங்க, சேஃபாக பத்திரமா வீட்டுக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இது மேலே ஏறுறேன் அது மேலே ஏறுன்னு எதுவும் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. முடிஞ்ச அளவு அவங்க சேஃப்டி கொடுத்துருக்காங்க, அந்த சேஃப்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு நாங்கள் இது பண்ணோம் அதை பண்ணுவேன் இந்த ரீல்ஸு போடுறது 5 ஹெச் பாயிண்டில் நின்று பண்ணுறது எல்லாம் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மேலே போகலாம். அப்படியே நீங்கள் கொஞ்சம் தொலைவு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே கம்பி வந்து கட்டாயிருக்கும். யாருமே வந்து அந்த சைடில் போயிடாதீங்க, ஏன்னா அது வழி கிடையாது. வழி வந்து இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு யாரும் போயிடாதீங்க, இது ஆக்சுவலாக வழி கிடையாது. தேவையில்லாத மேலே போயிட்டுட்டு உங்களுக்கு தான் ரிஸ்க்கு. வாங்க எப்படியே போகலாம். வா, சூப்பராக இருக்குங்க இந்த இடம் பார்த்தீங்களா. தயவுசெய்து வந்தீங்கன்னா கேனெல்லாம் போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே. எல்லாம் குப்பையும் வந்து தயவுசெய்து கீழே போடுங்க. கீழேனா இந்த கீழே இல்லை, கீழே அடிவாரத்தில் எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. இன்னும் மேலே போகணும். பாதி தொலை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தொலை தான் இருக்குது. கீழே காலையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, கோயில் தெரியுதுங்களா? அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ மேலே வந்திருக்கோம். வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே போகலாம் மேலே ஏறி கரெக்டாக வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி மலை தான் இருக்குது சுற்றி. மேலே நம்ம ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வாங்க போகலாம். லைட்டாக குளிர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்கான மேலே. அப்படியே அங்கே சறுக்கணும்னா கீழே வரையும் அப்படியே சறுக்கிட்டே போக வேண்டியதான். சேஃபாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேஃபாக பத்திரமா வீட்டுக்கு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓம் நம சிவாய. ஓ, சூப்பராக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா காற்று அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே காற்று பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நம்ம கீழே வந்துட்டு இருந்தோம், அப்போ காற்று அந்தளவுக்கு இல்லை, இப்போ பயங்கரமாக இருக்குது. சரியான வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே செங்குத்தாக ஏறிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் அட்வென்ச்சர் தாங்க, செம்ம. ஆனால் சேஃப்டியாக இந்த கம்பி போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். இது இருந்தனால தான் இப்போ எல்லாருமே ஏறுறாங்க. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாமே இதை பிடிச்சிட்டு ஏறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பயம்லாம் இல்லை, ஏறிடலாம். ஒரு ஒரு மலைக்கும் ஒரு ஒரு சரித்திரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம அந்த மலையை ஏறணும் இந்த மலை ஏறணும்னு நினைக்காதீங்க. எந்த மலையாக இருந்தாலும் நீங்கள் சேஃபாக ஏறுறது, சேஃப்டியாக ஏறுங்கிறது நல்லது. கம்பியை பிடிச்சிட்டு ஏறுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேஃப்டி. ஏன்னா மேலே காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்குங்களா, இதான் வேணும் நம்மளுக்கு. வா, சரியான வியூ ஃப்ரெண்ட்ஸ். இருக்க இருக்க செங்குத்தாக ஏறிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? கீழே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒருத்தர் பாவம் நடந்து வந்து ரெஸ்ட் எடுத்திருக்காரு. ஓம் நம சிவாய. இவ்வளோ நேரம் கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்வெட்டிங்காக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வெயில் வரல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே ஏறினது பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டிங்லாம் போயிடுச்சு, அப்படியே சில்லுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏறி வந்தாச்சு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஊற்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, தண்ணி சுத்தமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் செங்குத்தாக ஏறிட்டு இருக்கு. பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சேஃப்டி தான் அந்த மலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறிடலாம். ஓம் நம சிவாய. கம்பி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் அல்டிமேட். செம்ம ஒரு பவர்ஃபுல். ஈஸ்வரா, பார்த்தீங்களா எந்த ஏஜ்லேருந்து நம்ம நடந்து வந்துட்டுருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிற்காதீங்க இந்த டவுன்லலாம், போயிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நின்றீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அந்த கொஞ்சம் ஸ்டெமினா கிடைக்கிறது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் ஏறிட்டிங்கன்னா ஓகே. நீங்கள் நின்று இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். சூப்பர். ஓம் நம சிவாய்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம அட்வென்ச்சர் தான். கம்பிலாம் இருக்குது, பட் இருந்தாலும் சூப்பர். நான் ஸ்டாப்பாக போயிட்டு வருவார் இவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க இவரை. ரெக்கார்டே தான். ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பு 4 ட்ரிப்பு ஒரு மேக்ஸிமம் போவார் இவர். இங்கே பாருங்கள் ப்ரோ, ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப்பு ப்ரோ? ஏரியா 4ஆ?
4.
கின்னஸ் எதுனா?
அதான் ப்ரோ, தான்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, உங்களை தான் பார்க்கலாம்னு நினச்சேன். உங்களே அந்த பெரிய பெரிய வீடியோவில் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். சூப்பர் ப்ரோ, ஒரு நாளைக்கு 3 டைம் மேலே ஏறி 4ங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
4 4.
அவர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நாளைக்கு வரதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 டைம் ஏறி ஏறி இறங்கிறாரு. Full energy. Super super, thanks bro. பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1 டைமுக்குன்றோம், அவர் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 டைம் ஏறி ஏறி இறங்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலுங்க. ஆனால் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ஏறி இறங்குனால ஸ்டெமினா நிறைய இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து பைக்கிலே சுற்றிட்டு இருக்கோங்களா, நடக்கிறதே ரொம்ப கம்மி. பாருங்கள் ஒரு நாளைக்கு சூப்பர். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாம் ப்ரோ, ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஃபஸ்ட் டைம் வரீங்களா? நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான். ஏன்னா ஒரு வருஷமாக பிளான் பண்ணோம், பட் ஒன்றும் வேலைக்கு ஆகலை.
ம்.
இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு.
நாங்களே திடீர்னு பிளானு அப்படியே போட்டு அப்படியே கேங்காக வந்துட்டோம்.
ஆ சூப்பர் சூப்பர், வந்துட்டுருக்காங்களா?
எல்லாருமே பின்னாடி வந்துங்கிறாங்க.
ஆனால் அவர் போனார் பார்த்தீங்களா ஒருத்தர், 4 டைம் ஏறி இறங்குறார் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஆமாம் ப்ரோ, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறோம் ப்ரோ.
அதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் நம்மளால் முடியல பாருங்கள், ஒரு ட்ரிப்பு ஏறி நம்ம முடியல, ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பாக ப்ரோ. ஒரு டைமுக்கே ரொம்ப மூச்சு வாங்குது. ஒரு ஒரு நாளைக்கு எப்படி 4 டைம் ஏறி இறங்குறான்னு தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஸ்டெமினா கம்பி கூட பிடிக்க மாட்டுறாரு.
கம்பி கூட அவ்வளோ பிடிக்க மாட்டேங்கிறாரு.
நான் பார்த்தேன் இப்போ.
ம்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ செங்குத்த வடி, இவ்வளோ தான் இடம், அவ்வளோதான்.
ஆமாம் ப்ரோ, கேப்பே ரொம்ப சுகராகிற மாதிரி இருக்குது இங்கெல்லாம்.
ஆனால் சேஃப்டி தான், அவ்வளோதான். அந்த கம்பி போடலன்னா நம்ம ஏறி வர முடியாது.
ம்.
சூப்பர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுல ரொம்ப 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 டேஞ்சரான இடம். இந்த இடத்துல நான் பேசுறதே கேட்காது. என்ன காற்று அடிச்சுட்டு பார்த்தீங்களா? ஐயோ, அப்படியே சறுக்குன்னு நினச்சிங்களேன், கீழே 3000 அடியில் விழ வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சரியான காற்று அடிச்சுட்டு நான் பேசுறது கேட்காது உங்களுக்கு. 3000 அடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கம்பி தான் நம்மளுக்கு, வேற எந்த சப்போர்ட்டும் கிடையாது. பார்த்து கவனமாக இருங்க. வீடியோ மேலே போய் கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா சொல்லி ஏறிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு சைடு மூச்சு வாங்குது, ஸ்டெப்பாக ஏறவும் கூடாது. அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி குடிக்கிறீங்களே, மொத்தமாக குடிச்சிடாதீங்க, லைட்டாக எப்படி நினச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பாடி பெயின் ஆகிடும், உங்களால் ஏறவும் முடியாது. ஃபுல் ரெஸ்ட்டில் உட்கார வேண்டியதான். ஓம் நம சிவாய. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஓம் நம சிவாய, செம்ம அட்வென்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குகைகளை வந்து தான் கற்பூரம்லாம் ஏற்றுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். லைட் வெளிச்சம் இல்லாதனால எப்படி இருக்குது. ஓம் நம சிவாய. உள்ளே இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், லிங்கம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஈஸ்வரா. இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடம் செம்ம ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நீ பானு மேலே ஏறி வந்துகிட்டே இருக்கலாம், செம்மையாக இருந்தது. இன்னும் நம்ம மேலே போகணும், பார்க்கலாம். இன்னும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ் மேலே. அங்கே பார்த்தீங்களா ஜிக்ஸாக்காக போகுதுங்களா, அந்த ஒயிட்டு ஃபுல்லாக படிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். மேலே எல்லாம் ஆள் உக்காந்துருக்காங்க சாமி கும்பிட. இன்னும் பூசாரி கீழே இருந்து மேலே வரணும். அவர் எப்படி இருந்தாலும் 7:30 இல்லை 8 o'clockலாம் வந்துடுவார். ஏற சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்திருந்தாப்புல, அவர் வந்துட்டுருக்காரு இப்போ கீழே. நம்ம இன்னும் முழுசாக கூட ஏறல ஃப்ரெண்ட்ஸ். அவர் பாருன்னு இதை பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, கம்பியை பிடிக்காத தம்பி வந்துட்டுருக்கார். ஐயோ வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் டைம் தான் இப்போ வந்திருக்காரு. நம்ம எப்படியோ போயிட்டு கீழே வரதுக்குள்ளும் 3 டைம் பார்த்துருவோம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல். பார்த்தீங்களா அந்த பையன் ஒரு நாளைக்கு வந்து 4 டைம் ஏறி இறங்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அந்த கம்பி கூட பிடிக்காத சில இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பிலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு வந்தீங்கன்னா அங்கே செல்ஃபி எடுக்கிறேன், இங்கே செல்ஃபி எடுக்கிற எதுவும் பண்ணாதீங்க. இந்த மலை உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. சேஃப்டி எது தெரியுமா? இந்த கம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் சேஃப்டி. இங்கே ரீல்ஸ் போகிற அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான அட்வென்ச்சராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், சரி ரைட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூ வண்டி பாருங்கள். வெயில் இப்போ தான் சன் ரைஸ் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தெரியுதுங்களா? அன்னைக்கு அளவு வச்சு நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். அந்த தம்பி போனால் பார்த்தீங்களா, எப்படியும் 3 ஹவரில் ஏறி இறங்கினா டைம் அப்படியே அசால்ட்டாக ஓடிட்டுருக்காப்புல. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குது. நிற்கிறாரு பார்த்தீங்களா? சரியான வியூ ஃப்ரெண்ட்ஸ். வந்தாங்களா பாதி பேர் அங்கேயே நின்ட்டாங்க. கீழே பாவம் பசங்க வந்துட்டு இருந்தாங்க, ஆளே காணோம். ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்காண்டி. இந்த தம்பி இங்கே வந்துட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க பாவம். ஃப்ரெண்ட்ஸ் சரியான வியூ பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்குது பாருங்களேன். கீழேருந்து பார்க்க மலை எப்படி இருந்து, மேலேருந்து பார்க்க கீழே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சரியாக இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே மேலே வந்து மேலே வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து அப்படியே அந்த சைடில் சுற்றிட்டு இப்படி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் போயிட்டாரு பழுக்குது. பேச மாட்டா.
எவ்வளோ லாங் பார்த்தீங்களா? வாங்க போகலாம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. சரியான சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸ்வரா.